வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. மாஜி அமைச்சர்கள் அனைவரும் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட அனைவர்களையும் மீண்டும் அதிமுகவில் இணைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக சசிகலா அவர்கள் அதிமுகவில் மீண்டும் வருகை தர வேண்டும் என்பதற்கேற்ப அவருக்கு முக்கியமான பதவியும் வழங்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஏனென்றால் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு சசிகலா அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலை தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஒற்றுமையாகத்தான் இருக்கும் என்று எடப்பாடி பழனிசாமி சர்ச்சைக்கான பேச்சுக்கு முன்பாகவே அவர் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருந்தார். மேலும் தற்பொழுது அதிமுகவில் இருக்கக்கூடிய கள நிலவரம் அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். அதிமுக பிளவு அடைய உள்ளதாக செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி தலைமை இல்லாத அதிமுக உருவாகும். புதிய தலைமைக்காக செங்கோட்டையன், வேலுமணி இவர்கள் இருவரில் யாராவது ஒருவர் தலைமை ஏற்பார் என்றும், இவர்களில் யாராவது ஒருவர் தலைமை ஏற்றாலே எங்களுக்கு போதும், அடிமட்ட தொண்டனின் உணர்வை புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் செங்கோட்டையன் அவர்கள் செயல்படுவார். கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு ஆண்டுகால அதிமுகவில் பயணம் செய்த செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை விட புத்தி கூர்மை உள்ளவர் என்றும், எப்போ எதை பேச வேண்டும், யாரிடம் எதை பேச வேண்டும், எப்பொழுது எதை செய்ய வேண்டும் என்ற அனைத்து தகுதியும் செங்கோட்டையன் அவர்களுக்கு இருப்பதாகத்தான் செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. திடீரென்று சசிகலா அவர்களுக்கு ஆதரவை தெரிவித்திருக்கின்ற மாஜி அமைச்சர்கள் தங்கமணி, வேலுமணி மற்றும் முன்னாள் அமைச்சராக இருந்த கே பி முனுசாமி அவர்கள் இவர்கள் அனைவரும் சசிகலா அவர்களது வீட்டிற்கே நேரடியாக சென்று ஆதரவுகள் தெரிவிக்க உள்ளதாக செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. மக்களவைத் தேர்தல் முடிவிற்கு பிறகு அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் மட்டும்தான் வெளியாகவில்லை. ஆனால் திமுகவின் முக்கிய அமைச்சர் அதிமுக உடையும் என்று கூட தற்பொழுது வெளிப்படையாக பேசிவிட்டார். தற்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் கள நிலவரமும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகத்தான் இருக்கிறது. அதிமுகவில் மீண்டும் சசிகலா அவர்களது பயணம் தொடங்கப் போகிறது. அவர் நினைத்தபடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுக ஒற்றுமையாக இருந்து திமுகவை வீழ்த்தும், இல்லை என்றால் நிச்சயமாக அதிமுக பிளவுபடும். அதாவது சசிகலா அவர்களுக்கு முன்பாக புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள் இறந்ததற்கு பிறகு ஜானகி அணியாகவும் ஜெயலலிதா அணியாகவும் இருந்தது. ஆனால் அதிக அளவு செல்வாக்கு ஜெயலலிதா அவர்களுக்கு இருந்ததன் காரணமாகவும் ஜானகி அணி கூண்டோடு மாயமானது. அதேபோல் தற்பொழுது இந்த நிலைமை மீண்டும் உருவாகிவிடக்கூடாது, எடப்பாடி செங்கோட்டையன் என்ற இரு அணிகள் மீண்டும் உருவாகிவிடக்கூடாது என்பதற்காக முன்னாள் அமைச்சர்கள் அதிமுகவை வலுப்படுத்த வேண்டும் என்பதற்காக கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை மீண்டும் இணைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறார்கள். இது சரியான முடிவா என்பதை மட்டும் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.